assalamualaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இறைவன் அல்லாஹ்வை முழு நம்பிக்கையுடன் தொடர்ந்து கடைபிடித்தவர். அவருடைய வாழ்க்கை ஆரம்பத்தில் செல்வமும் ஆரோக்கியமும் குடும்பமும் நிறைந்தது. அவர்கள் வாழ்வில் எல்லாம் வளமாக இருந்தது. மக்கள் அவரை மதித்தனர். அவரின் நேர்மை மற்றும் பக்தியை பாராட்டினர். ஆனால் அல்லாஹ்வின் திட்டப்படி அவருக்கு ஒரு சோதனை வந்தது. அல்லாஹ்வின் சோதனை காரணமாக அய்யூப் தனது செல்வம் அனைத்தையும் இழந்தார். உடல் வலிகள் ஏற்பட்டன, குடும்பத்தில் நோய்கள் வந்தன. ஆனாலும் அவர் மனதை இழக்கவில்லை. அவர் முழு நம்பிக்கையுடன் அல்லாஹ்வை நம்பினார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், அல்லாஹ்வே, நான் உமது அடியன். என் நம்பிக்கையும் சபரையும் உமக்கு கொடுக்கிறேன். உமது அருள் எனக்கு போதுமானது. அவருடைய நம்பிக்கை மற்றும் சபர் அல்லாஹ்வின் அருளால் விரைந்தது. அவருடைய உடல் குணமடைந்தது, நோய் அகற்றப்பட்டது, செல்வமும் குடும்பமும் மீண்டும் திரும்பியது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இனிமையாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்தார். எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ்வின் அருளையும் கிருபையையும் உணர்ந்தார். சோதனை வந்தாலும் மனம் கலங்காமல் சபர் மற்றும் நம்பிக்கையுடன் அல்லாஹ்வை நம்பினால் எல்லா வலிகளும் கடந்து செல்லும். அல்லாஹ்வின் அருள் நமக்கு சக்தியையும் அமைதியையும் தரும். அல்லாஹ்வின் அருள் அனைத்திற்கும் போதுமானது. நம்மால் செய்ய முடியாத எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்வே கையாள்வார். நம்பிக்கை மற்றும் சபர், இது நமது வாழ்க்கையின் உண்மையான சக்தியாகும்.